வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி விவாதிக்கப்படும் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இங்கிலாந்து மாலத்தீவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புறப்பட்டு சென்றார். முதுநிலை நீட் தேர்வில் மாணவர்கள் வசிக்கும் மாவட்டங்களிலேயே மையம் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் மின்சார வாகன உற்பத்தி ஆலையை வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் அடவி நயினார் அணை இரண்டாவது முறையாக நிரம்பியது. சென்னை பனகல் பூங்காவிலிருந்து கோடம்பாக்கம் வரை இரண்டாம் கட்ட சுரங்கப்பாதை பணி நிறைவு பெற்றதாக மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக சுருளி அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வினாத்தாளிற்கான விடைக்குறிப்பை டிஎன்பிஎஸ்சி தற்பொழுது வெளியிட்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகள் கடந்த பத்து ஆண்டுகளில் பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடன்களை தள்ளுபடி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் தொடர் அமளியின் காரணமாக நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் மூன்றாவது நாளாக இன்றும் அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டன. நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, கோவை, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் தோல் விடுதிகள் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது இடம் பிடித்திருப்பதாக புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சக புள்ளி விவரங்களை குறிப்பிட்டு மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் மக்களவையில் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் உணவு வணிகர்களுக்கான வழிகாட்டுதலை அரசு வெளியிட்டுள்ளது. அதில் உணவு தொடர்பான விற்பனையாளர்கள் மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பித்து உணவு பாதுகாப்பு உரிமம் பெற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எழுநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஐயாயிரத்தி நாற்பது ரூபாயாகவும், அதுவே ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரையில் சிப்காட் தொழில் பூங்கா அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு ஆலைகள் விதிமுறைகளை மீறியதாக நானூறுக்கும் மேற்பட்ட ஆலைகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் நாற்பத்தி ஆறு பட்டாசு ஆலைகளின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று ஆறு வார்டுகளில் நடைபெற உள்ளது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களின் ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார். அரியலூர் சோழகங்கம் ஏரியில் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நீர்வள ஆதார மேம்பாட்டுப் பணிகள் மற்றும் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் சுற்றுலா மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
தமிழகத்தில் அந்தந்த மாவட்டங்களில் நடைபெறும் தேரோட்டத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று அரியலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நாளை கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி விருதுநகர் மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆடி அமாவாசையை முன்னிட்டு சென்னை மற்றும் பிற நகரங்களிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் விடைத்தாள்கள் கொண்டுவரப்பட்டதில் எவ்விதமான குளறுபடிகளும் நிகழவில்லை என்று டிஎன்பிஎஸ்சி விளக்கமளித்துள்ளது. திடக்கழிவு மேலாண்மை பணிக்காக தொண்ணூற்றி ஒன்பது புதிய வாகனங்களை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார் மேயர் பிரியா அவர்கள். காவலர் குறைதீர்க்கும் சிறப்பு முகாமில் மனுக்களை பெற்று உடனடியாக நடவடிக்கை எடுக்க காவல் அதிகாரிகளுக்கு காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழா நேற்று தொடங்கிய நிலையில் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு நான்கு வாரங்களில் புதிய பாஸ்போர்ட் வழங்க மண்டல பாஸ்போர்ட் அதிகாரிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச, தேசிய, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டு சான்றிதழ்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஒடுக்கத்தூர் அடுத்த கரடிக்குடி பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட முருகன் சுவாமி சிலையை தொல்லியல் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பேருந்து கட்டணங்கள் உயர்த்தும் திட்டம் இல்லை என்று போக்குவரத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த முரண்பாடும் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக காவல்துறையின் முப்பத்தி இரண்டாவது தலைமை இயக்குநரை தேர்வு செய்யும் நடைமுறையை அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு தொடங்கியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதியுள்ள அவரும் நானும் இரண்டாம் பாகம் நூலின் வெளியீட்டு விழா நேற்று சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தேசிய பொது போக்குவரத்து அட்டையான சிங்கார சென்னை அட்டைக்கு முழுமையாக மாற திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாணவ மாணவியருக்கு கல்வி கட்டணம் மற்றும் கல்வி உபகரணங்களுடன் கூடிய புத்தக பைகளை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வழங்கினார். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு துறைகள் பயன்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான செந்தர விலை பட்டியலை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச தரத்தில் முன்னூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாயில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சட்டவிரோத சூதாட்ட செயலி விவகாரத்தில் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது உடல்நலம் கருதி அடுத்த இரண்டு நாட்களுக்கு திட்டமிட்டிருந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. உதகை அருகே உள்ள பைகாரா படகு இல்லம் இன்று மூடப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முப்பத்தி ஆறாவது தலைமை நீதிபதியாக எம் எம் ஸ்ரீவஸ்தவா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலுக்கு சொந்தமான சரவணப்பொய்கை குளம் புனரமைக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது. வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுவதையொட்டி பெரம்பலூர், கரூர், திருச்சியில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அரசு கலை அறிவியல் கல்லூரியில் ஐநூற்றி எழுபத்தி நான்கு தற்காலிக விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக நான்கு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தேவஸ்தானம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சூரிய மின் உற்பத்தியை முழுமையாக பயன்படுத்தினால் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் மின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்று ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.